Friends, இன்றைக்கி நம்ம அமெரிக்காவில் எங்கே வந்திருக்கோம்னா குருவாயூரப்பன் டெம்பிள் கிருஷ்ண ஜெயந்திக்கு இங்கே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். உங்களுக்கு கோயில் முழுக்க சுற்றி காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
ஸ்ரீ குருவாயூரப்பன் கோயில் பற்றிய வரலாறு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, Hindu American Temple and Cultural Centre அப்படின்ற ஒரு அமைப்பு தான் வந்து 1988இல் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. 1995இல் மார்கன் வேலியில் சுமார் 29 ஏக்கர் நிலம் வாங்கப்பட்டது. அப்போது வீட்டின் அடித்தளத்தில் தான் வழிபாடு எல்லாமே பண்ணிட்டு வந்துருக்காங்க. 1998இல் வந்து புதுப்பிக்கப்பட்ட பிரார்த்தனை மண்டபம் வந்து திறந்திருக்காங்க. 2004இல் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு பிரார்த்தனை மண்டபம் திறந்திருக்காங்க. 2010இல் ஸ்ரீனிவாச கல்யாணம் திருப்பதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட சாமிக்கெல்லாம் வந்து அவங்க நடத்தி அப்புறம் வந்து கட்டுமானத்துக்கு தேவையான கோயிலுக்கு வந்து பூமி பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதை தொடர்ந்து ஒரு 2 வருஷம் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் 2012இல் வந்து சண்டே 1 ஜூலை வந்து கும்பாபிஷேகம் ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து பண்ணியிருந்திருக்காங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து 2013இல் வந்து கோவில் வளாகத்தில் வந்து கோசாலா, அதாவது மாடுகள் வந்து பசுமாடுகள்லாம் வச்சு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே இந்த கோசாலாவில் வந்து கோ பூஜையும் பண்ணுறாங்க. இங்கே கோயிலில் நடக்கிற தினசரி பூஜை பிரார்த்தனை எல்லாத்துக்குமே இந்த பால் பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே இருக்க அந்த பசுமாட்டு பாலை தான் வந்து தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க.
இந்த கோயிலோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ குருவாயூரப்பன் டெம்பிள்னு போடுங்க, வரும் கூகுளில். 31 Woodland Town Road, Morgan Valley, New Jersey 07751. Timings, opening timings பார்த்தீங்க அப்படின்னா மண்டே டு ஃப்ரைடே மார்னிங் 8:30லேருந்து 11:30 வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங் 4:30லேருந்து 8:30 PM வரைக்கும். வீக்கெண்ட்ஸ் அப்புறம் நேஷ்னல் ஹாலிடேயில் வந்து 8:30 AMலேருந்து 8:30 PM வரைக்கும் ஹோல் டே ஓப்பனில் தான் இருக்கும். இந்த கோயில் வந்து இந்த படி வழியே முன்னாடி உள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த சைடு வேல தான் வந்து நீங்கள் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இப்படியே உள்ளே போனீங்கன்னா எடுத்தோன்னே லெஃப்ட் சைடில் வந்து உங்களோட ஷூஸ், ஜாக்கெட்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி வச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு கோயிலுக்குள்ளே போகலாம்.
நம்ம கோயிலுக்குள்ளே வந்துக்கலாம். இதோட ரைட் சைடு நீங்கள் என்ட்ரன்ஸ் உள்ளே அந்த கிளாஸ் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா வந்து ஒரு கிருஷ்ணர் ஸ்டாச்சு இருக்குது. இங்கே நின்று நீங்கள் வந்து அழகாக வந்து செல்ஃபீஸ்லாம் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸ்டாச்சுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் உள்ள இந்த ரைட் சைட்லேயே வந்து ஒரு கல்யாண மண்டபம் மாதிரி இருக்குது. இது வந்து கிருஷ்ண கலா மண்டபம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இங்கே வந்து நிறைய வந்து கல்ச்சுரல்ஸ் ஈவெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்ட்டி இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கோயில்ஸ் வைக்கிறதுக்கு உங்களுக்கு அதை பற்றின டீட்டெயிலோ இல்லை எவ்வளோ ரெண்ட்டு அந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் கீழே வந்து வெப்சைட் கொடுக்குறேன். அந்த கோயிலோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். இது பார்த்திங்கன்னா அந்த எலிஃபண்ட்டு, அன்ன வாகனம், குதிரை வாகனம் இதெல்லாம் வந்து சாமியை வச்சு ஊர்வலம் வர்றதுக்காக வந்து அழகாக வந்து பிராஸில் வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
இதுதான் நான் உங்களுக்கு காமிக்கிறது எல்லாமே வந்து சாமி வந்து ஊர்வலம் வரத்துக்காக வச்சுருக்காங்க. நாங்கள் போகிறப்ப ஏதோ வந்து ஒரு சைடில் வந்து ஏதோ ஈவெண்ட்ஸ் மாதிரி ஏதோ ஐட்டம்ஸ்லாம் வச்சு ஒரு ஸ்டால் மாதிரிலாம் போட்டு எல்லாம் இருந்தது. நாங்களும் பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த கோயில் பார்த்திங்க அப்படின்னா இந்த temple build with the blessings of the Sringeri Jagadguru சங்கராச்சாரியார் இருக்கார் பார்த்தீங்களா, அவளோட பிளெஸிங்ஸ்னால தான் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதான் வந்து போட்டிருக்காங்க. இந்த மிரர்ல எல்லாம் அழகாக வந்து பெயிண்டிங்ஸ் பண்ணியிருந்தாங்க. சாமியோட வந்து அவதாரங்கள் எல்லாமே வந்து அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பேஸ்மெண்ட்டில் இந்த கீழ்த்தளத்தில் தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதே ரைட் சைடில் எனக்குள்ளே வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது. அதுக்கப்புறம் எலிவேட்டர் இருக்குது. அந்த லிஃப்ட்டு கொஞ்சம் முன்னாடி தான் வந்து பிரசாதம் கொடுக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு கிஃப்ட்டு ஷாப் இருக்குது. இதுக்குள்ளே பார்த்திங்க ஒரு சாமி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. சாமி வந்து உங்களுக்கு மூலமூர்த்தி அப்படின்னா ஸ்ரீ குருவாயூரப்பன் கிருஷ்ணன் விஷ்ணு வடிவத்தில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பிற சாமியெல்லாம் வந்து தாயார் இருக்காங்க, பிள்ளையார், முருகன் இருக்கார், அப்புறம் வெங்கடேச பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோடு இருக்காங்க. அப்புறம் வந்து சத்யநாராயண சுவாமி, ஐயப்பன், கன்னிகா பரமேஸ்வரி, அப்புறம் ராமர் இருக்காங்க, கிருஷ்ணர் இருக்காங்க, துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி, முருகன் வந்து வள்ளி தெய்வானையோடு இருக்கிறாரு. அது போக காயத்ரி, காலபைரவர் இருக்காங்க, ஹனுமன் இருக்காங்க, அப்புறம் நவகிரக சந்நிதி. இது எல்லாமே ஃபுல்லாக எல்லா தெய்வங்களும் சேர்ந்து ஒரே இடத்துல நம்ம பார்க்கலாம் அப்படின்னா ஸ்ரீ குருவாயூரப்பன் டெம்பிள் தான். இது பார்க்கவே அலங்காரம், டெக்கரேஷன் எல்லாமே வந்து ரியலாக நம்ம ஊரில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இந்த கோயிலோட அமைப்பு பார்த்திங்க அப்படின்னா 40 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைஞ்சிருக்கு. 300 கார் வசதி பார்க்கிங் பண்ணுற அளவுக்கு வசதி இருக்குது. மேல்தளம் சுமார் 17,500 சதுர அடிகள் பரப்பளவிலையும், கீழ்த்தளம் வந்து ஹால், கடைகள் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சபரிமலை மாதிரி 18 படிகள் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு அழகான வந்து என்ன சொல்கிறது ஒரு வாட்டர் மவுண்ட் மாதிரி வச்சுருக்காங்க.
அந்த கோயிலுக்கும் கம்பத்துக்கும் கிட்ட வந்து ஒரு சின்ன வாட்டர் இது மாதிரி வச்சுருந்தாங்க. நம்ம ஊர்லலாம் வந்து அங்கே சாமிக்கும் முன்னாடி தான் அங்கே தான் கம்பம் வந்து உள்ளே இருக்கும். ஆனால் இவங்க வந்து ஆக்சுவலாக வந்து வெளியே வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த முறைகள் எல்லாமே வந்து நம்ம என்ன சொல்கிறது, குருவாயூர் டெம்பிளில் நம்ம எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் வந்து முறைகள் பண்ணுறது. சாமி அழைப்பு, என்ன சொல்கிறது, சாமி ஊர்வலம், அந்த எல்லாமே அதே மாதிரி தான் பண்ணுறாங்க. இந்த நான் இப்போ காமிக்கிறது தான் உங்களுக்கு கம்பம். கம்பம் பார்க்கவே நல்லா பள பள பளன்னு சூப்பராக இருந்துச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக ரொம்ப உயரமாக இருந்துச்சு.
அழகாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி சில கோயிலெலாம் போயிருந்திருக்கேன். ஆனால் வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஊரில் போனால் ஒரு ஃபீல் இருக்கும் பார்த்திங்களா, அந்த இது இல்லவே இல்லை. அந்த நான் காமிக்கிறேன் பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து சாமிக்கு ரைஸ் எல்லாம் வச்சு பூஜை பண்ணது அது எல்லாமே இருந்துச்சு. உங்களுக்கும் பார்த்தாலே தெரியும் கண்டிப்பாக அந்த கோயில் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் இப்போ நல்லபடியாக எல்லா சாமியும் கும்பிட்டாச்சு. சாமி தரிசனம் முடிஞ்சிட்டு அப்படியே நம்ம வெளியே வந்தோம் அப்படின்னா அந்த என்ன சொல்கிறது, அந்த 18 படி அந்த சைட்லேருந்து அப்படியே ரைட் சைடு நம்ம போனோம் கார் பார்க்கிங் வழியாக அப்படின்னா இப்போ பிரசாதம் சாப்பிட கிருஷ்ண போஜன சாலை வந்தாச்சு. இங்கே வந்து ஸ்டார்டிங்கில் இலவசமாக தான் உணவு கொடுத்துட்ருக்காந்துருக்காங்க. இப்போ வந்து சில வாலண்டியர்ஸ் தான் வந்து இதை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே எது வாங்கினாலுமே உங்களுக்கு $6 அப்படின்ற மாதிரி. அவுட் சைட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். பட் இங்கே வந்து வாலண்டியர்ஸ் ரன் பண்ணுறனால எல்லாமே ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான். புளியோதரை இருந்துச்சு, பிசிபெலே பாத் இருந்துச்சு, மைசூர் மசாலா தோசை. இது வந்து என்ன சொல்கிறது, கர்நாடகா அந்த குக்கெல்லாம் வந்து கர்நாடகா ஃபேமஸ் டிஷ்ஷு தான் வந்து குக் பண்ணுறதா சொன்னாங்க நாங்கள் கேட்டப்போ. எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டுட்டு இங்கே வந்து கண்டிப்பாக சாப்பிடாம போக மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய க்யூ இருந்துச்சு நாங்கள் பில் போடுறதுக்கே. தோசை கவுண்டர்லலாம் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக வந்து தோசை அப்புறம் வடை எல்லாமே கிடச்சிச்சு. இதோட டைமிங்ஸ் வந்து ஃப்ரைடே வந்து 6:30 to 8:30 இருக்கும். வீக்கெண்ட்ஸில் பார்த்திங்கன்னா மார்னிங் 11:30லேருந்து நைட் 8:30 வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் எல்லாமே வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம். எல்லாமே டேஸ்ட்டு நம்ம சவுத் இண்டியன்ஸ்க்கு கண்டிப்பாக பிடிக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கண்டிப்பாக இந்த கோயில் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி யூஎஸ் விலாகுக்கு மீண்டும் சந்திக்க subscribe. Until then, bye from Ilavarasi.